நானும் போடவா? Got it. சுகு நேரில் விடுங்கோ.
ஓம், போட்டாச்சு.
எனக்கு ரெக்கார்டிங் வந்துடுதோ? ரைட். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அறித நுட்பியல் உலகாயம் இலங்கை இணையவழி உரையாடல் எண் 107 கட்டற்ற மென்பொருள் தினம் 2022. கட்டற்ற மென்பொருள் தினத்தையொட்டிய தொடர் நிகழ்வு. காலம் 16/10/2022 ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 7:30 8:30. தலைப்பு திறந்த மூல மென்பொருள் தனியுரிம மென்பொருள் ஒப்பீடு. உரையாளர் குகதாசன் அகிலன், இணையதள வடிவமைப்பாளர், யாழ்ப்பாணம், இலங்கை. இந்த நிகழ்வை ஒருங்கிணைப்பு செய்வது சீனா சரவணபவானந்தன், செயலாளர், தமிழறிதம். நாம் உங்கள் இந்த மின்தடை காரணமாக சனிக்கிழமை நிகழ்வை ஞாயிறுக்கு மாற்றினோம். ஆனால் இங்கே மின்தடை தொடங்கினதால நாங்கள் 7:45க்கு நிகழ்வை ஆரம்பிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டோம். இந்த தலைப்பு பற்றி சொல்லுவதாயிருந்தால், திறந்த மென்பொருள் தனியுரிமை மென்பொருள் என்பது ஒரு ஒப்பீடு நடக்க போகிறது. சில பேர் இந்த திறந்த மென்பொருள் மூலமே உள்ள சகல செயலிகளையும் பாவிப்பார்கள், அதில் ஒரு கொள்கையும் வைத்திருப்பார்கள். மற்றவர்கள் தனி உரிமை மென்பொருளையும் பாவிப்பார்கள், இதையும் பாவிப்பார்கள். சிலர் திறந்த மென்பொருளே வருவதற்கு தயக்கம் காட்டுவார்கள். இப்பொழுது அகிலனிடம் வந்து நாங்கள் மேலும் பல தகவலை அறியலாம். அகிலன் ஒரு மிகவும் தமிழகத்துக்கு புதியவராக வந்து மிகவும் முக்கியமான ஒரு வளவாளராக இருக்கின்றார். நீங்கள் உங்களை பற்றி ஒரு சிறு அறிமுகம் செய்து நிகழ்வை ஆரம்பித்து வையுங்கள். நன்றி, வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அகிலன். தற்பொழுது திரு மயூரன் அவர்களுடன் இணைந்து இணையதள வடிவமைப்பு செய்கிறேன். அதற்கு முன்பு வங்கியில் கடமையாற்றினேன். பின்பு சில
அகிலன் வாய்ஸ் கேட்கல வடிவா.
இப்போ ஓகே கேக்குதா? ஹலோ, கேக்குதா?
Yes, now okay.
Okay okay. எனது பெயர் அகிலன். நான் இப்பொழுது திரு மயூரன் அவர்களுடன் சேர்ந்து ஒரு நிறுவனத்தில் கடமையாற்றுகிறேன். அதற்கு முன்பு